இன்று சென்னை பெருங்களத்தூரை சார்ந்த மரியாதைக்குரிய திரு. எஸ். விஜயதாஸ் அவர்கள் கருணை உள்ளன்போடு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை, மதியம் மற்றும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரர் திரு. எஸ். விஜயதாஸ் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
11/8/2025 இன்று பெருங்களத்தூர் சென்னையை சேர்ந்த மரியாதைக்குரிய திரு. எஸ். விஜயதாஸ் அவர்கள் கருணை உள்ளன்போடு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
ஆசிரமத்தின் மூலமாகவும் இங்கே உள்ள முதியோர்களின் ஆசீர்வாதத்தோடும் உங்களை மனமாற வாயார வாழ்த்துகிறோம். நீங்கள் என்றென்றும் உங்கள் பிள்ளைகளோடு, உங்கள் மனைவி மக்களோடு, உறவுகளோடு நீங்கள் ஒன்றித்து வாழ எங்கள் மனமாற வாயார வாழ்த்துகிறோம்.
அவர்களுக்கு இன்று மூணு நேரத்து மூணு வேளை உணவு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் கோடான கோடி நன்றி.